வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன் வந்து 7ல் இருக்காருங்க. ஸோ 7ல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் முயற்சிகளில் வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இரண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 5ல் போகிறார். சுவாதியில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திங்கட்கிழமையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து சுவாதி நட்சத்திரம், அந்த ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா ராகு 8ல் போகிறனால. அப்புறம் குரு இருக்கும்போது வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நிறைய ஐடியாஸ் பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நிறைய ஒரு ஐடியாஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ சந்திரன் வந்து அதுக்கப்புறம் சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார். பட் என்னென்னா இதில் வந்து தாயார் சார்ந்த உறவுகளில் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா சந்திரன் நீச்சமாகும் இந்த காலகட்டத்தில். ஒரு புதன் வியாழக்கிழமைகளில் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து 7ல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கமாண்டிங்காக பேசுவீங்க. 16ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதே சூரியன் வந்து 3, 8 போகும்போது பாசஸால் ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள். ஏதாச்சும் வந்து யாராச்சும் ஒன்று கேட்டுட்டாங்கன்னா உடனே ரியாக்ட் பண்ணி கோவப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதியான புதன் 7ல் இருக்கும்போது அற்புதமான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன், உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது அற்புதமான விஷயங்கள், குழந்தைகள் பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குது. அதுவும் கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது அற்புதமான சூழ்நிலைகள், நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வேலையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பும் அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு 17ஆம் தேதிக்கு மேலே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அவர் செவ்வாய் வந்து 8க்கு போவார். ஸோ அப்போ வந்து ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ கடன் சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள் அந்த டைமில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க ஆரம்பிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம்.
அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8 மற்றும் 9ஆம் அதிபதியான சனி 10இல் இருக்கும்பொழுது கொஞ்சம் பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வக்கரமான சனி வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகள் அதிகமாக எடுத்தாலும் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலும், கொஞ்சம் சில நேரங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கொஞ்சம் அலைச்சல்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா அது சனி இப்போ போகிறதும் பார்த்திங்கன்னா குருவுடைய சாரத்தில் குரு வக்கரமாக போகிறனாலே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. மற்றபடி வந்து 10ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கும்போது அது குரு வக்கரமான புதிய தொழில் ஐடியாஸில் நிறைய பேர் கொடுப்பாங்க, கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. எதை தேர்ந்தெடுக்கிறதுன்னு தெரியாமல் வந்து நீங்கள் வந்து குழம்புவீங்க. அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக மெடிடேஷன் சாண்டிங் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக எந்த டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது 7ல் இருக்கார். ஸோ நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் அற்புதமாக இருந்தாலும் 18ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ நண்பர்கள் விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்களை இப்போ பார்க்கவே தசாபுக்தி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தினும் சூரியன் 3ஆம் அதிபதி 7இலும் அற்புதமான விஷயங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். 18ஆம் தேதிக்கு மேலே வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 8ல் பயணிக்கும் போது பாசஸால் ஒரு பிரச்சனைகள், ப்ரெஷர்ஸு, கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து 5ல் பயணிக்கிறார். ஸோ 5ல் பயணிக்கும் போது அற்புதமான விஷயங்கள், ஆன்மீக நாட்டங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். வேலை சம்பந்தமான விஷயங்களில் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்கள், அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்திருக்காங்க. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னும்போது செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாக இருந்த ஒரு 7ல் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்களும் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து வேலையில் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஏற்றங்களும் இருந்தாலும் அதுவும் மகரத்துக்கு உச்சமாக போது 8ல் வரும்போது கொஞ்சம் எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்தோம். மிதுன லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்போது ராகு வந்து உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து 9ல் இருக்கார். பிரயாணங்களாக நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதனால் லக்னமாக இருந்து குரு தசா புத்தியந்திரங்கள். குரு வந்து 7 10ஆம் அதிபதி. ஸோ 7 10ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும். பட் இருந்தாலும் டெசிஷன் எடுக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
மிதுன லக்னமாகிறது சனி தசாபுத்தி. சனி வந்து பார்த்திங்கன்னா 8, 9ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது பிஸ்னஸில் வந்து அதீதமான பேராசை இருக்கும், அதுக்கான பிரயாணங்கள் நிறைய இருக்கும். இருந்தாலும் ரிஸ்க் எடுக்கலாம்னா கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் குழப்பங்கள் கண்டிப்பாக இருக்கும், யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி யந்திரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா 1, 4ஆம் அதிபதி 7 இருக்கும்போது அற்புதமான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிதுன லக்னமாக வந்து கேது தசாபுத்தி யந்திரங்கள். கேது வந்து 3இல் இருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள் வந்து போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி யந்திரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது அது வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத சின்ன சின்ன சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாகணும். அதுவும் 18ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா வந்து கணவன் மனைவியினோட வந்து தேவையில்லாத ஒரு டவுட்ஸ் நிறையா வரும். அந்த டவுட்ஸ் எல்லாம் பட்டுட்டு இருந்தீங்கன்னா லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நமது ஜாதகத்தில் குழந்தைகள். ஸோ எல்லாமே நம்ம வந்து வாழ்கிறதே பார்த்திங்கன்னா குழந்தைகளை டிபெண்ட் பண்ணி தான் வாழ்கிறோம். நம்ம இந்த குழந்தை பார்த்துக்குமா, இந்த குழந்தை பார்த்துக்காதாங்கிற கேள்விகள் நிறைய வந்து நம்மக்கிட்ட இருக்கும். ஏன்னா ஒரு 3 குழந்தை இருக்குன்னா எந்த குழந்தை நம்மளை பார்த்துக்கும், இல்லை 2 குழந்தை இருக்குன்னா எந்த குழந்தை நம்மளை பார்த்துக்கும், இல்லை இருக்கிற ஒரு குழந்தையாச்சும் நம்மளை பார்த்துக்குமா அப்படிங்கிற டவுட்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஜாதக ரீதியாக இப்போ என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பற்றி பேச போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி, ஸோ 5ஆம் அதிபதி வந்து எப்படி இருக்கார், ஸோ அவருடைய சூழ்நிலையை வச்சு தான் வந்து அந்த குழந்தைங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ 5ஆம் இடம்ங்கிறது முதல் குழந்தையாகும், 7ஆம் அதிபதிங்கிறது வந்து 2ஆம் குழந்தையாகும், 9ஆம் அதிபதிங்கிறது 3ஆம் குழந்தையாகவும் வச்சு தான் பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு வந்து 5ஆம் அதிபதி வந்து ஒரு சுக்கிரன் 3ஆம் இடம் சொல்லுவோம். ஸோ 3ஆம் இடத்துல இருக்குன்னா அப்போ வந்து 4க்கு 3 இருக்கும்போது இந்த குழந்தை பிறக்கும்பொழுது தாயார் வந்து கொஞ்சம் நிறைய கஷ்டங்களையும் தாயாரை விட்டு பிரிஞ்சு இந்த குழந்தைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருவாங்க. அதுக்கு அந்த குழந்தைக்கும் அதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும், நிறைய சிக்கல்கள் இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் வந்து ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுப்போமே, ஏன்னா அந்த விருச்சிகம்ங்கிறது வந்து ஒரு தேள். ஸோ தேள் வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அது குட்டி போடும்போது வயிறு வெடித்து தான் வந்து அந்த குட்டியே போடும். ஸோ ஒரு இறப்புக்கு நிகரான ஒரு கண்டத்தையோ இல்லை மன உளைச்சலையோ வந்து தாயாருக்கு வந்து அந்த விருச்சிக ராசிக்குள்ள பிறக்கிற அந்த குழந்தை வந்து அந்த தாயார் கொடுக்கும் அந்த பிறந்த டைமில். ஏன்னா உதாரணத்துக்கு வந்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருடைய தாயார் வந்து விருச்சிக ராசியில் பிறக்கிறார் அவர். ஸோ அவங்க தாயாருக்கு வந்து ரொம்ப டெத்துக்கு ஈக்குவலான அது குழந்தை பிறந்து இருக்கும்போது கீழே இந்த டியூப்லேயே இன்னொரு குழந்தை ஃபார்ம் ஆகி ரொம்ப பிரச்சனையாகி நிறைய அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அந்த காரக கிரகங்கள், அந்த கிரகங்கள் அமைகிற நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏடாகூடமாக மாட்டிக்கும். வந்து விருச்சிக ராசியில் பிறக்கும்போது கண்டிப்பாக தாயார் ஒரு மன உளைச்சலையும் அவமானங்களையும் படுவாங்க. இறப்புக்கு நிகரான ஒரு கண்டத்தை கொடுத்து அதுக்கப்புறம் சரி பண்ணுவாங்க. அதுக்குன்னு இறந்துருவாங்க நான் சொல்ல வரல, அந்த ஒரு சின்ன அந்த மன வேதனையை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு யாருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்னா சிம்மராசிக்காரர்கள். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு தசாபுத்தி அந்தரங்கள்லையோ முதல் குழந்தை வந்து அவங்களுக்கு ஒரு மன உளைச்சலையோ மன காயங்களையோ கொடுக்கும். இது வந்து சிம்ம லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே மாதிரி வந்து வேறு யாருக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் போது ஏன்னா வந்து அந்த 5 8 அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போதே உங்களுக்கு வந்து ஒரு சங்கடங்களை கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து குழந்தை இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி வந்து கொஞ்சம் தவறுதலாக அமைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது குழந்தை பார்க்கும்போது 7ஆம் அதிபதி நல்லா இருந்தால் அந்த குழந்தை கண்டிப்பாக நல்லா இருந்து உங்களுக்கு செய்கிறதுக்கான பாக்கியம் இருக்காங்கிறத அந்த ஜாதகங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது தவறுகிற பட்சத்தில் அந்த குழந்தை வந்து நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஆகிடுது, குழந்தைக்கும் நமக்கும் ஒத்து போகாமல் போகுதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து இதுக்கு வந்து பரிகாரம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா என்னை பொறுத்த வந்து பரிகாரங்கிறது வந்து குழந்தைகளை பொறுத்தவரை வந்து நீங்கள் வந்து பாரபட்சம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நிறைய குழந்தைகளை வந்து ஏதோ ஜோசியர் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பாரபட்சம் பார்க்குறதுலாம் வந்து ரொம்ப தப்பான செயல். அது ஒரு பெரிய பாதகமாகவும் அமையும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இல்லாமல் நீங்கள் வந்து நல்ல இதாக இருக்கணும். நீங்கள் வந்து குரு பகவான்கள், குரு பகவானும் போதே யார் வருவாங்கன்னா சித்தர்கள் தான் வருவாங்க. ஸோ சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த குழந்தைகளோட விஷயங்கள் வந்து நல்லா அவங்களுடைய குணநலன் அறிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகளே கண்டிப்பாக ஒரு குருமார் வழிபாடுங்கிறது வந்து பௌர்ணமிகளில் பண்ணும்போது இந்த மாதிரி குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிற இடர்பாடுகள் இதெல்லாம் நீங்கி ஒரு அற்புதமான ஒரு குழந்தை வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனாக இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் ஆகி நம்மளோட ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அன்றைக்கி வந்து நீங்கள் பௌர்ணமி அன்றைக்கி சுண்டலோ ஏதோ வச்சு மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணுறது, ஒரு வெள்ளை கொண்டக்கடலை வச்சு நீங்கள் விநியோகம் பண்ணும்போதும் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இது வந்து பரிசித்து பாருங்கள், ரொம்ப அற்புதமான விஷயமாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி.